சந்நிதியினுடைய வாயில் பகுதியில் இவ்வளவு
இந்த நடுச்சாம பொழுதிலே பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
செல்வச்சன்னதியானுக்கு கருமூலத்திலே உப்பு நீரிலே விளக்கெரிகிறது, கடல் நீரிலே விளக்கெரிகிறது.
வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தைப் போல இங்கும் உப்பு
கடத்தண்ணிலே ஐயா போய் தாண்டு தீர்த்தம் எடுத்து
ஏன் தொண்டைமனாறு செல்வச்சன்னதியிலே இந்த ஆணிப்பொங்கல் விழா இடம்பெறுகிறது?
கனவுல வந்து முருகன் வந்து பொங்கடான்னு சொன்னார்.
கண்ணகி அம்மன் அமர்ந்த கல்லாக சொல்லப்படுகின்ற
70ஆம் ஆண்டிலேருந்து இத்தனை வருஷமாச்சு நான் அந்த ஐயாவை காணல. தாளம் என்னுடைய கையில் இருக்குது.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது செல்வச்சன்னதி. குறிப்பாகவே பகல் நேரங்கள்லாம் நாங்கள் இங்கே வந்து வழக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடியது இரவு ஒரு 11:30 இருக்கும். இந்த நேரத்தில் இங்கே ஆலயத்தினுடைய முன்றில் நிறைய மக்கள் இருக்கிறார்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு இன்றைய தினம் இங்கே வந்து ஒரு விசேடமான ஒரு பொங்கல் ஒன்று இருக்குது. வருடா வருடம் நீண்ட வரலாற்றை கொண்டு இந்த பொங்கல் விழா நடந்து கொண்டிருக்குது. இந்த பொங்கல் குறிப்பாக கண்ணகி அம்மனுக்கான ஒரு பொங்கலாகத்தான் பார்க்கப்படுது. அது தொடர்பான வரலாற்றை நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக உப்பு தண்ணி எடுத்து வந்து அந்த உப்பு தண்ணியில் விளக்கிட்டு போன திங்கட்கிழமை, இன்றைக்கு திங்கள், அதற்கு முந்தைய திங்களில் வந்து கடல் நீரில் போய் உப்பு தண்ணி எடுத்து வந்து அந்த உப்பு தண்ணீரில் இப்போ அங்கே மூலஸ்தானத்துக்கு முன்னாலே விளக்கெறிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியிலே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக நிறைந்த மக்கள் இந்த இடத்திலே வந்து இந்த நடுச்சாம பொழுதிலே பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள், பொங்க போகிறார்கள். அந்த காட்சியிலையும் பார்க்கலாம். இது தொடர்பான வரலாற்றையும் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
அன்னதான கந்தன், ஆற்றங்கரை வேலவன், எந்நிதியின் தருவான் செல்வ சன்னதியான் என்று சொல்லப்படுகின்ற சந்நிதி வேல் பெருமானுடைய அந்த ரீங்காரமான மணியோசையை கேட்கிறீங்கள். இந்த நள்ளிரவு பொழுதில் அந்த மணியோசை ஒரு புத்துணர்வு தார மாதிரி இருக்கின்றது. வானுயர்ந்த கோபுரங்கள் மாட மாளிகைகளாக காட்சி தராவிட்டாலும் சன்னதி வேல்பெருமானுடைய இந்த ஆலயத்தினுடைய அழகு சொல்லிலடங்காது. இந்த ஆலயத்தினுடைய அழகு மனதில் நின்று என்றும் நீங்காத ஒரு அற்புதமான அழகாக இருக்கும். நீங்க பார்க்கலாம். இந்த 12 மணி இந்த சாம பொழுதுல காத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பொங்கலை வந்து பொங்குவதற்காக. நேரத்திற்கே வந்து இந்த இடத்துல இடம் பிடித்து இந்த முன்றலிலே பொங்க வேண்டும் என்பதற்காக. செல்லச்சன்னதியானுடைய இந்த ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியிலே இந்த நாளில் மாத்திரம்தான் பொங்க முடியும். மற்ற நாள்களுடைய பொங்கல் வந்து மற்ற பக்கங்களிலே இடம்பெறும். ஆலயத்தினுடைய முன்பகுதியில் ஒரு பொங்கல் இடம்பெறுகிறது என்றால் அது இந்த பொங்கல் மட்டும்தான். இந்த சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் இங்கே முன்னுக்கு பொங்குவதற்குரிய அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைந்த மக்கள் இந்த இடத்துல கூடியிருந்து இந்த 12 மணி பொழுதுல ஆலயத்தினுடைய முன்னால் இருக்கின்ற அந்த மண்ணிலே அமர்ந்திருந்து அங்கே இந்த பொங்கலுக்கான ஆயத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறுவர்கள் எல்லாருமே விளையாடி கொண்டிருக்கணும். பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு மகிழ்ச்சியான சூழலாக இந்த சாம பொழுதுல இந்த இடத்துல இருக்கணும். அப்படியாக ஆலயத்தினுடைய உள்பகுதியில பார்த்தீங்கன்னா கோவலன் கதை வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கண்ணகி அம்மன் ஆலயங்களிலே படிக்கப்படுகின்ற அந்த கண்ணகியினுடைய வரலாற்றை கொண்ட அந்த கதையானது இங்கேயும் படிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நீங்க பார்க்கலாம்.
அப்படியாக வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த பொங்கலுக்குரிய ஆயத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றன. இங்கே நீங்கள் பார்க்கலாம், மரக்கறிகள் எல்லாமே பெரிய பெரிய அளவிலான பாத்திரங்களை வந்து வெட்டி கொண்டிருக்கிறார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய தினம் இந்த சன்னதிக்கு முன்னுக்கு 12 மணிக்கு ஒரு பொங்கல், என்ன நிகழ்வு, என்ன விசேஷம் இது?
ஆமாம், இது நீண்ட காலமாக இந்த கடற்கரையிலே தீர்த்தம் எடுத்து வந்து விளக்கு கொளுத்தி இந்த பொங்கல் நடைபெற்று வருகின்றது. அன்றைக்கு இந்த கோவிலங்கதையை விளக்கு வச்சு ஒரு திங்கள் விளக்கு வச்சு அது ஆனி உத்தரத்தோடு அண்டி முன்பின்னாக வார திங்களில் விளக்கு வச்சு தீர்த்தம் எடுத்து விளக்கு வச்சு அடுத்த திங்கள் பொங்குறது.
தீர்த்தம் எடுத்து கடல் தண்ணியில்
கடத்தண்ணிலே ஐயா போய் தாண்டு தீர்த்தம் எடுத்து கொண்டு அன்றைக்கு விளக்கு வச்சு இந்த கோவிலங்கதை ஒவ்வொரு நாளும் படித்து 8ஆம் நாள் இந்த பொங்கல் நடக்கும். எனக்கு இப்படியான பொங்கல் நடக்குதுன்னு தெரியாது. 2014ஆம் ஆண்டு எனது கனவில் வந்து முருகன் வந்து பொங்கடான்னு சொன்னார். அப்போ எனக்கு ஒரு அதிசயம் பொங்கணுமெண்டு இங்கே வந்து அன்றைக்கு பூசைகிற ஐயாவை கேட்டேன். இப்படி முருகன் கராப்பாட்டி சொல்லுது, நான் பொங்க போடுறேன்ண்டு. அவர் சொன்னார், வரிய முறுக்காத்தான் பொங்கலாம், மற்றபடி பொங்க இயலாது. நீங்கள் அண்டை பொங்கலாம், அல்ல அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பின்னேரம் மட்டும் பொங்கலாம். போன திங்கள் விளக்கு வச்சாச்சு, வார திங்கள் பொங்கல் வந்து பொங்கும் கொண்டு அண்டையிலிருந்து நான் இந்த பொங்கலுக்கு வந்திருக்கிறேன். அண்டை தான் தெரியும் இங்கே கோவிலங்கதை படிக்கணும். 8 நாளும் கோவிலங்கதை படித்து 8ஆம் நாள் இந்த பொங்கல் நடக்கும். அநேகமாக 12 மணிக்கு தான் இந்த வளர்ந்து பூசை நடக்கும். வளர்ந்து பூசை நடந்து ஈசானத்தில் ஒன்றை அரிசி எறிஞ்சி போட்டு ஐயாவை மணியோட சீலை பிடிச்சி ஈசானத்தில் அரிசி எறிஞ்சிட்டு வந்து இங்கே வளர்ந்து பானை பொங்கலும் அவை வளர்ந்து கட்டி நெருப்பு முட்டைத்தான் நாங்கள் இந்த பொங்கலை நாங்கள் பொங்கலாம். இப்போ நான் 14 வருஷமாக பொங்கிட்டு வரேன்.
14 வருஷமாக பொங்குறீங்க.
ஓ
சன்னதியான் எவ்வளவு புதுமையானவர்?
ஓ
சன்னதியான் எவ்வளவு புதுமையானவர்?
அதை சொல்லி தெரியாது. நான் 70ஆம் ஆண்டுக்கு முதலே இங்கே கோயிலுக்கு வர துவங்கிட்டேன். அப்போ திருவிழாக்கு இரவிரவாக பூசைகள் இந்த பலியாம அங்கே இருந்தெல்லாம் அங்கே பிரச்சனை எல்லாம் வரும். அப்படியே வந்து கொண்டு இருக்க நான் அந்த கேணை மடத்தடியில் சார்ந்து கொண்டிருந்த நான் பூவரச மரத்தடியில் பயணம் நடந்து கொண்டு இருந்தது. ஒரு ஐயா உருத்திராக்கம் போட்டு காவி வெட்டி கொடுத்து என்னை வந்து ஒழும்ப சொன்னார். ஒரு சோடி தாளம் தந்தார், அதில் போய் பாட சொல்லி. அந்த நேரம் முத்துக்குமாரனுடைய அம்மா ஆண்டது வேறம் பாடிக்கொண்டிருந்ததை நான் அந்த ஐயாவை கேட்டேன், இந்த தாளத்தை எப்படி திருப்பி தாரேன்ண்டு. அவர் சொன்னார், நான் இங்கே நிற்பேன்ண்டு. 70ஆம் ஆண்டுலேருந்து இத்தனை வருஷமாச்சு நான் அந்த ஐயாவை காணல. தாளம் என்னுடைய கையில் இருக்குது, சாமி தட்டில் வச்சிருக்கிறேன். எப்போ இல்லாட்டிலும் தீர்த்தத்தில் வந்து நான் பயணம் செய்வேன். அப்படி எனக்கு கன புதுமைகள் நடந்தது. இந்த மேலே பிள்ளைகள கல்யாணம், பிள்ளைகள வேலை, 2 பிள்ளைகளுக்கு கல்யாணம் இந்த பொங்கலுக்கு முதல் நாளைக்கு முன்னால் தான் நடந்தது.
ஆ
அப்போ பொங்கலுக்கு நான் இங்கே கூட்டி வந்தேன். கொண்டு போன வரையும் நடந்த அதுக்கப்புறம் 2018ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டு ஒன்று நடந்த வேலைக்கு நேர்த்தி வச்சேன். கொடியேற்றது முன்னம் வேலை கிடைக்கணுமெண்டு வேலை கிடைக்கல. அப்போ நான் பேசிக்கொண்டிருந்தேன், முருகன் ஒன்றும் என்ன செய்யலையாண்டு. கொடியேற்றத்தில் அண்டு கடிதம் வந்தது, டீச்சர் வேலையை வந்து பொறுப்பேற்க சொல்லி.
ஆ
அப்படி 1 2 இல்லை, அற்புதங்கள் நிறைய, அது எனக்கு நிறைய.
அற்புதங்கள் நிறைய. நன்றி ஐயா, சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்
இன்றைய நாளும் இந்த பொங்கலும் சிறப்பாக அமையட்டும்.
ஆமாம்.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
நன்றி.
நன்றி ஐயா.
அப்படியாக பார்த்தீங்கன்னா இப்பொழுது அந்த பொங்கலுக்குரிய பூஜைகள் ஆரம்பமாக போகின்றது. அங்கே ஆலயத்தினுடைய மணி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. பூஜைகள் வந்து இப்பொழுது இங்கே இடம்பெற போகின்றது. அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கலாம். நான் முன்னர் குறிப்பிட்டது போலே பார்த்தீங்கன்னா அந்த எடுத்து வரப்பட்ட அந்த உப்பு நீரிலே, கடந்த கிழமை எடுத்து வரப்பட்ட அந்த உப்பு நீர் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு மண் பானைக்குள்ளே அங்கே அந்த உப்பு நீரிலே விளக்கெறிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. வற்றாப்பளையில் தான் இந்த காட்சிகளை கண்டிருப்போம். சன்னதியிலும் இது இடம்பெறுகின்றது. பலருக்கு ஒரு புதுமையான விடயம்தான். அங்கே தீபாராதனையில் காட்டப்படுகின்ற காட்சியை பார்க்குறீங்க. சன்னதியான் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில இங்கே பூஜை வழிபாடுகளுக்குரிய மாற்றம் என்பது இல்லை. அதாவது கடந்த காலம் பழைய காலங்களில் தொன்மையான காலங்களில் எப்படியான பூஜைகள் வழிபாடுகள் இங்கே இடம்பெற்று வந்ததோ அதே முறையிலான அதே பூஜைகள் அதே பரம்பரையினர் கதிர்காமர் வழி வந்திருக்கக்கூடிய பரம்பரையினர் அந்த பூஜை வழிகளை வந்து சிறப்பான முறையில் செய்து கொண்டு வர வளமையாக இருக்கின்றது. அந்த வகையில தான் இந்த பொங்கல் விழாவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெருவிழாவாக வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இடம்பெறக்கூடிய பூஜைகளும் கதிர்காமத்தில் இடம்பெறக்கூடிய பூஜைகளும் இங்கே பூஜை செய்யக்கூடியவர்களும் அவர்களும் ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு வரலாறும் இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கலாம். இங்கேயும் வாய் கட்டப்பட்டிருக்கக்கூடிய பூஜை முறை தான் இங்கேயும் இருக்கின்றது. சிறப்பான முறையிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த செல்வ சன்னதியானுடைய ஆலயம் வந்து எப்பொழுதுமே ஒரு மாற்றம் இல்லாத ஆலயமாக இங்கே இடம்பெறக்கூடிய இந்த பூஜை வழிபாடுகளில் மாற்றங்கள் இல்லாத தொன்மையான பூஜை வழிபாடாகத்தான் பார்க்கப்படுகின்றது.
இங்கே ஆலயத்தினுடைய உட்பகுதியிலே பிரதானமான ஒரு பளிங்கு கல் ஒன்று அந்த இடத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கல் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த கல் தான் இந்த இன்றைய பொங்கலுக்குரிய ஒரு சிறப்பு வாய்ந்த கல்லாக பார்க்கப்படுகின்றது. என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, கண்ணகி அம்மன் இந்த ஆலயத்திற்கு வந்த பொழுது அந்த கல்லிலே அமர்ந்ததாகத்தான் இந்த வரலாறுகள் கூடுகின்றது. அதனாலே அங்கே அந்த கல்லுக்குரிய பூஜைகளும் வந்து இந்த இடத்துல இடம்பெறும். அங்கே கல்லுக்குரிய அந்த மாலைகள் போடப்பட்டு தீப தூபங்கள் காட்டப்பட்டு அந்த இடத்திலே அங்கே ஒரு படையல்கள் வைக்கப்பட்டு பூஜைகள் இடம்பெற அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த வரலாறு இங்கே ஏன் இந்த பொங்கல் நடக்குது என்பது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து இந்த காணொலியூடாக பார்க்கலாம். ஆலயத்தினுடைய உள்பகுதியிலே பொங்கல் இடம்பெறப் போகின்றது. அங்கே அதுக்குரிய ஆயத்த ஏற்பாடுகள் தான் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வளர்ந்து காட்டி பொங்கல் என்று அந்த பொங்கல் சொல்வார்கள். அந்த பொங்கல் வந்து இங்கே இடம்பெறப் போகின்றது. இங்கே பொங்கல் பானை வைத்து தீ மூட்டிய பின்னர் தான் பார்த்தீங்கன்னா அங்கே வெளியாலே காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் தங்களுடைய பொங்கல்களை வந்து ஆரம்பிப்பார்கள். ஆலயத்தினுடைய உள்ளே இங்கே பொங்கல் ஆரம்பமாகிவிட்டது. அதே சமயம் அங்கே வெளியாலே அவர்கள் பொங்க ஆரம்பிக்கிறார்கள் மக்கள். இந்த இடத்திலே தங்களுடைய படையல்களை வைப்பதற்குரிய நீண்ட ஒரு வரிசையை நீங்கள் பார்க்கலாம். இடம் பிடித்து வைத்திருக்கிறார்கள் தங்களுடைய படையல்களை கொண்டு வந்து அங்கே படைப்பதற்காக பொங்கிய பின்னர். இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், இங்கே ஆலயத்து முன்றிலே காத்து கொண்டிருந்தவர்கள் தங்களுடைய அந்த பொங்கல்களை வந்து பொங்குவதற்கு ஆரம்பமாகிவிட்டார்கள்.
அருளே வடிவமாக, அற்புதமே உருவமாக, கருணையே கண்கண்ட தெய்வமாக முருகப்பெருமான் பல இடங்களிலே அற்புதங்களை புரிந்து கொண்டிருக்கிறான். அந்த வகையிலே தொண்டமனாற்றங்கரையிலே அன்னதான கந்தனாக வேண்டுவார்க்கெல்லாம் வேண்டும் வரமருளுகிற கந்தப்பெருமானுடைய அன்னதான கந்தனுடைய வாசலிலே, வெளிவேற் பெருமானுடைய வாசலிலே இன்றைய தினம் ஆணிப்பொங்கல் விழா இடம்பெறுகிறது. ஏன் தொண்டைமனார் செல்வச் சன்னதியிலே இந்த ஆணிப்பொங்கல் விழா இடம்பெறுகிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அடியவர்களே, கண்ணகிக்காகத்தான் இந்த பொங்கல் விழா எடுத்திருக்கிறார்கள். இதற்கு ஒரு வரலாற்று கதை இருக்கிறது. அற்புதமான திருத்தேவி திருவருள் கொண்டு துணை இருக்கிற தாயாக இருக்கிறாள் என்றால், வீரமாணிக்க தேவன்துறை என்று சொல்லப்படுகிற மயிலிட்டியிலே அமைந்திருக்கிற அந்த துறைமுகத்தினூடாகத்தான் அந்த மதுரதனை மாண்புறவு தீயிட்டு கொளுத்தி இலங்கை வடவால் வந்தாள் கண்ணகியாள். முதல் முதலாக கண்ணகி வந்திறங்கிய இடம் மயிலிட்டியிலே. அது வீரமாணிக்க தேவன்துறை என்று இன்றைக்கும் சிறப்பாக இருக்கிற ஊரிலே தான் கண்ணகி முதன் முதலாக வந்திறங்கினாள். அதன் பின்னர் வழி வழியாக வருகிற போது அச்சுவேலியிலே அடுத்தபடியாக அவள் அமர்ந்து கொண்டாள். அதற்கு அடுத்தபடியாக அவள் அமர்ந்து கொண்ட இடம் செல்வச்சன்னதி என்று சொல்லப்படுகிறது. என்று சொன்னால் அவள் வழி நெடுகிலும் வருகிற போது ஒவ்வொரு இடங்களிலும் தன் அற்புதத்தை காட்டியவள் கண்ணகி தாயாள். அதனாலேதான் கண்ணகி ஆறமர அமர்ந்த இடமாக செல்வச்சன்னதி சொல்லப்படுகிறது. அவள் ஒரு பளிங்கு கல்லிலே அமர்ந்ததாகவும், இந்த இடத்திலே அப்போது சிறுவர்கள் எல்லாம் ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருந்தார்கள் என்றும், அந்த சிறுவர்களிடம் கேட்டால் களைப்பாரப் போகிறேன் என்று அவர்களும் அந்த அம்மைக்கு அந்த கிழவிக்கு இந்த இடத்திலே இடம் கொடுத்தார்கள். அந்த நேரத்திலே இருள் கவுகிற நேரம் என்ன செய்ய என்று திகைத்திருந்த வேளை, கடலிலே இருக்கிற உப்பு நீரை எடுத்து வாருங்கள் என்று கண்ணகி சொன்னாள். அதனாலே தான் இந்த அருகிலே இருக்கிற கடலிலே உப்பு நீர் எடுத்து இன்றைக்கும் செல்வச்சன்னதியானுக்கு கருமூலத்திலே உப்பு நீரிலே விளக்கெரிகிறது, கடல் நீரிலே விளக்கெரிகிறது என்றால் ஒரு கிழமைக்கு முன்னர் விளக்கு வைத்து விடுவார்கள். கண்ணகிக்கு சிலப்பதிகாரம் இந்த செல்வச்சன்னதியிலே பாடப்படுகிறது என்றால் அது பெருமையை பெறுகிறது, கண்ணகியினுடைய அற்புதத்தை காட்டி நிற்கிறது. இது செல்வச்சன்னதியானுக்கு பொங்கல் விழா எடுக்கவில்லை, எல்லாம் வல்ல கருணையே வடிவமாக இருக்கிற கண்ணகிக்கு பொங்கல் விழா எடுக்கிறார்கள். அதனாலேதான் சிலம்பு கூறல் இங்கே ஒவ்வொரு நாளும் மாலை பொழுதிலும் காலை பொழுதிலும் அந்த சிலம்பு காவியம் எல்லாம் வல்ல அந்த திருவருளை தருகிற சிலப்பதிகார காவியத்தை பாடுகிறார்கள். அந்த சிறப்பு எந்த தலத்திலும் இல்லை, இந்த செல்வச்சன்னதிக்கு தனித்துவமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இப்படி ஒவ்வொரு இடமாக இருந்தாள். சுதுமலையிலே இருந்தாள், புவன மாதாவாக அந்த புண்ணிய லோக நாயகியாக அங்கிருந்தாள். அது மாத்திரமல்ல, சிட்டிபுரத்திலே கண்ணகியாள் கோவில் கொண்டிருந்தாள். அதே போல இப்படியாக ஒவ்வொரு இடமாக போய் 10வது படையாக வற்றாப்பளையிலே வைகாசி திங்கள் வாரமொரு திங்கள் வெறுவேன் என்று வாக்குரைத்து சென்றவள் அந்த தாயவள். இறுதியாக வற்றாப்பளையில் அவள் அமரவில்லை. அப்படியே கிழக்கு மாகாணத்தை நோக்கி கண்ணகி போனாள். இறுதியாக கண்ணகி அமர்ந்த இடம் தம்பிலுவிலே இன்றைக்கும் இருக்கிறது. அதனாலேதான் தம்பிலுவில் தான் கண்ணகி கடைசியாக அமர்ந்து கொண்டாள். அதனாலே உலகத்திலே இருக்கிற மாந்தர்கள் எல்லாம் கண்ணகிக்கு ஒவ்வொரு ஆலயங்களிலும் விழா எடுத்தார்கள். அதே போலதான் செல்வச்சன்னதியிலும் இன்றைக்கு பார்ப்பீர்கள், அம்பாள் அமர்ந்த கல் என்ற ஒரு கல்லு, பளிங்கு கல்லை வைத்து அந்த கல்லுக்கு பூஜை செய்து இன்றும் அந்த வழிபாடை சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய கதிர்காமர் வழிவந்தவர்களினாலே, அந்த பூசகர்களினாலே அந்த சிறப்பு இங்கே போற்றப்படுகிறது. ஆனால் இன்னும் எத்தனையோ பேர் அறியாமல் சன்னதியானுக்குத்தான் பொங்கல் விழா என்று நினைக்கிறார்கள். அது சன்னதியானுக்கு பொங்கல் விழா அல்ல, கண்ணகி அம்மனுக்கு பொங்கல் விழா எடுத்து ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள், அங்கே நூறாயிரம் அடியவர்கள் பொங்கல் பானை வைத்து பொங்கல் பொங்குகிறார்கள். ஆணி பொங்கலிலே இந்த சந்நிதியில் வந்தவளுக்கு ஆரமர பொங்கல் படைத்து வழிபாடு செய்கின்ற ஒரு பாரம்பரியமான சடங்கு முறையை ஒத்ததாக எங்களுடைய சமயத்திலே சடங்கு முறை இருக்கிறது. இன்றைக்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலும் ஆலயங்களிலே சடங்கு முறை இருக்கிறது. அந்த சடங்கு முறையை ஒத்ததாக அங்கே சிறப்பான கைங்கரியங்கள் சிறப்பிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இது பெருமெடுப்பாக பல்லாண்டு காலமாக இந்த சிறப்புக்குரிய கைங்கரியம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே முன்னைய காலத்திலெல்லாம் குறைவான அடியவர்களை காணலாம். ஆனால் இன்றைய தினம் வலையொலி தளத்தினூடாக பல பேர் பார்வையிட்டு இருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த ஆண்டிலே பெற வேண்டும் என்று எண்ணி இந்த தாயினுடைய சன்னிதானத்தை நிறைந்திருக்கிறார்கள். இப்போது நள்ளிரவை தாண்டுகிற நேரம், சிறப்பாக இங்கே கைங்கரியம் இடம்பெறுகிற வேளை நீங்களும் இந்த தாயவளனுடைய அருளிலே, கண்ணகியினுடைய அருளிலே திளைக்க வேண்டும். கதிர்காமருக்கு அருள் கொடுத்த முருகப்பெருமானுடைய வாசலிலே அன்னையவளை நினைக்கிற பொழுது, கற்புக்கரசி கண்ணகியை நினைக்கிற பொழுது நமக்கெல்லாம் அருள் வளத்தை சுரந்து தருவாள் கண்ணகியாள் என்று மனப்பூர்வமாக அவளுடைய அருளிலே திளைத்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழ எம்பெருமாட்டியினுடைய திருவருளை வேண்டுவதோடு செல்வச்சன்னதியானுடைய பேரருளையும் வேண்டி நிற்கின்றோம்.
அப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கான வரலாறு தொடர்பாகவும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நிறைந்த மக்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த சன்னதியானுடைய முன்றல் பகுதியை பார்க்குறீங்க. இந்த பொங்கல் மிக சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. 12 மணிக்கு இப்படி ஒரு பொங்கல் இங்கே நடக்குதா என்றது நிறைய பேருக்கு தெரியாது. கடந்த வருடம் கூட இது சம்பந்தமான ஒரு காணொலிகளை பதிவேற்றிருந்தனால் இந்த வருடம் அந்த காணொலிகளை பார்த்துவிட்டு இங்கே பொங்க வந்தவர்கள் கூட இருந்தார்கள், கதைத்திருந்தார்கள். அப்படியாக இப்படியான விடயங்கள் வந்து தெரியப்படுத்தணும். ஏனென்றால் எங்களுடைய பாரம்பரியங்கள், எங்களுடைய முறைகள் அழிய விடாமல் தொடர்ச்சியாக கொண்டு செல்ல வேண்டும் என்றதும் ஒரு பிரதானமான ஒரு நோக்கமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆன்மீகம் ரீதியாகவும் சமயம் ரீதியாகவும் தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பது என்ன நான் நம்புகிற ஒரு விடயம். அப்படியாக இன்றைய நாளிலையும் இங்கே வந்து அதிகளவான மக்கள் இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிற இந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் இந்த இடத்துல பொங்கி அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா அங்கே ஆலயத்துக்குள்ளே பொங்கப்படுகின்ற அந்த பொங்கல்களும் அங்கே படையல்களாக படைக்கப்பட்டு, முன்னர் நான் உங்களுக்கு காண்பித்த அந்த இடங்களிலே வந்து இந்த படையல்கள் எல்லாமே படைக்கப்பட்டு இவர்கள் தங்களுடைய அந்த வேண்டுதல்களை நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்து கொள்வார்கள். அப்படியான ஒரு சிறந்த வரலாற்றோடு கொண்ட ஒரு பொங்கல் நிகழ்வை இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு காண்பித்திருக்கின்றேன். செல்ல சன்னதியானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த வெள்ளிவேல் பெருமான் ஏழைக்கந்தன் என்று சொல்லப்படுகின்றவர், அன்னதான கந்தன், எந்நிதியும் தரும் செல்ல சன்னதியானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்வதோடு இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்து கொள்கின்றேன். காணொலியை பார்வையிட்டவங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்குள்ள தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.